வணக்கம் நண்பர்களே, welcome back to our channel Tamil Vedam. Group four ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அடுத்த ஏப்ரலில் கால்ஃபர் வரப்போகுது. எப்படி படிக்கலாம்? கோச்சிங் சென்டர் போவோமா? நம்மளால் கோச்சிங் சென்டர் போக முடியலையே, டைம் கிடைக்கலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு வீட்டில் இருந்து படிக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ ஸ்பெஷல். இப்போது ரெண்டு விஷயம் இருக்குது. வாழ்க்கையில் ஜெயித்தவங்க, வாழ்க்கையே ஜெயித்தவங்க அப்படின்னு ஒரு ரெண்டு விதமாக பிரிக்கலாம். வாழ்க்கையில் ஜெயிக்கிறது அப்படின்னா நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்க வாழ்க்கையில் நம்ம இதை ஜெயிக்கணும்னு நினைப்போம், ஆனால் அதை ஜெயிச்சிருவோம். அதுதான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறது. ஒரு பைக் வாங்கணும்னு நினைப்போம், கஷ்டப்பட்டு போராடி வாங்கிடுவோம், அது வாழ்க்கையில் ஜெயிக்கிறது. சில பேர் ஒரே அட்டம்ப்டில் பாஸ் பண்ணிடுவாங்க, அவங்களும் வாழ்க்கையில் ஜெயிச்சவங்க தான். ஆனால் ஒரு சில பேர் இருக்காங்க, இது வாங்கணும்னு நினைப்பாங்க, ஆனால் அது நடக்கவே நடக்காது. நம்மளும் எப்படியாவது கவர்மெண்ட் வேலை வாங்கிடணும்னு படிப்பாங்க, பல்வேறு அட்டம்ப்ட் படிப்பாங்க, ஆனால் அவங்களால பாஸ் பண்ணவே முடியாது. இந்த வாழ்க்கை அவங்களுக்கு தடையாக இருக்கும், பல்வேறு விஷயங்கள தடைகளாக இருக்கும். அப்படி வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாதவங்க இந்த வாழ்க்கையே ஜெயிப்பாங்க. இந்த வாழ்க்கை நம்மளை எதிர்த்து தடையாக நிற்கிற எல்லாத்தையும் ஜெயிச்சு இந்த வாழ்க்கையே ஜெயிச்சு ஒரு போஸ்டிங் வாங்குவாங்க. அதுதான் வாழ்க்கையே ஜெயிக்கிறது. நம்ம எல்லாருமே இனி பண்ண போகிறது வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடாது, அந்த வாழ்க்கையே ஜெயிக்கணும். கஷ்டப்பட்டு படிப்போம், நிச்சயமாக ஒரு ஒரு வேலை வாங்கணும், வாங்குவோம் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோடு படிப்போம். நம்ம சேனலில் தமிழ் இதோ இப்போ புது நியூ சிலபஸ் மாற்றிருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும், படிக்கிற எல்லாருக்குமே தெரியும். குரூப் ஃபோருக்கு சிலபஸ் புதுசாக விட்டுருக்காங்க. உள்ளே உள்ள கண்டென்ட்டு மாற்றா மாறலைன்னா கூட டாபிக் வைஸாக எது எதுலேருந்து எவ்வளோ எவ்வளோ கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துட்டாங்க. தமிழை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு நூறு மார்க் வரும், அவ்வளோதான். அது எதில் எவ்வளோ என்னங்கிறது தெரியாது நமக்கு. ஆனால் இந்த தடவை குரூப் ஃபோரில் தமிழ் இலக்கணத்திலிருந்து மட்டும் எண்பத்தஞ்சு கேள்வி, இலக்கியத்திலிருந்து பதினஞ்சு கேள்வி, ஆக மொத்தம் நூறு கேள்வி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கின்னு இல்லை, என்றைக்குமே நம்ம வேலை வாங்கணும் அப்படின்னா தமிழை தெளிவாக படித்தே ஆகணும். தமிழை படித்தா மட்டும்தான் நம்மளால் வேலை வாங்க முடியும். மேலே எழுதியிருப்பேன் பாருங்கள், தமிழில் நூற்றுக்கு நூறு, அதுதான் நம்மளுடைய இலக்கு. அந்த நூற்றுக்கு நூறு வாங்கினாலே நமக்கு தொண்ணூறு சதவீத வேலை உறுதியாகிரும்.
நம்ம சேனலில் அடுத்து கால் ஃபார் வர்ற வரைக்கும் தமிழ் நூறு, மேக்ஸ் இருபத்தஞ்சி, இந்த நூற்றி இருபத்தஞ்சு மார்க்குக்கு நூற்றி இருபது தான் நம்மளுடைய டார்கெட். நீங்கள் கேட்கலாம், நூற்றி இருபத்தஞ்சுக்கு நூற்றி இருபத்தஞ்சே டார்கெட் வச்சு படிக்கணும்னு. பட் அந்த அஞ்சு கொஸ்டின் எப்படியோ கேர்லெஸ் மிஸ்டேக் வரும். அதனால் நூற்றி இருபத்தி அஞ்சு கொஸ்டினுக்கு நூற்றி இருபது எடுக்கணும். அந்த அளவுக்கு தெளிவாக தமிழையும் மேக்ஸையும் நம்ம படித்து முடிக்கணும். அந்த நூற்றி இருபது மார்க் எடுக்கிறதுக்கு நமக்கு என்ன தேவையோ அத்தனையும் இனி நம்ம சேனலில் வீடியோவாக அப்லோட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து தமிழ் இலக்கணங்கள் சிக்ஸ்த்து டு டென்த்து எல்லாமே உங்களுக்கு தெளிவாக வீடியோவாக அப்லோட் பண்ணப்படும். வாரத்தின் இறுதியில், இப்போ இந்த வாரம் சிக்ஸ்த்து வீடியோ அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த வாரத்தின் இறுதியில் சனிக்கிழமையில் சிக்ஸ்த்து இலக்கணம் இலக்கியம் ரெண்டுமே சேர்ந்து ஆறாம் வகுப்புனா ஆறாம் வகுப்புலேருந்து தேர்வு வைக்கப்படும். இந்த தேர்வு எந்த கட்டணம் எதுவுமே கிடையாது நண்பர்களே. தேர்வாக கொஸ்டின் பேங்க் கொடுக்கப்படும். நீங்கள் விருப்பம் இருக்கிறவங்க அதை பார்த்து எழுதிக்கோங்க. ஆன்சரும் பின்னாடி கொடுக்கப்படும். இது ஒரு செல்ஃப் டெஸ்ட்டு தான், சரிங்களா? மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பயணிப்போம். வெற்றியோடு ஒரு நாள் இந்த வாழ்க்கையே ஜெயிப்போம். நன்றி, வணக்கம்.